மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கைய உன் கூந்தலுக்குள்ள மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஃபோக் மாலி Anthony Daasan அண்ணா அவர்கள் எங்களோட இணைந்திருக்கார். ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்,
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நான் காட்டிடுவா?
பரவாயில்ல, நீங்க போட்டுங்க, உங்களுக்கு அதான் அழகு. அடியே அடியே இவளே, அடிய வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே. இந்த போக்மாலி ரெக்கார்ட்ஸோடைய நோக்கமும் அதுதான், மண்ணின் கலையை வளர்க்கணும், நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சார விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற வேலையை கலாச்சார தூதுவனா நான் செஞ்சுக்கிட்டேன். அமலல பாகை கிசா அமலல பாகை கிசா கம்பா கம்பா எத்தா கம்பா கம்பா.
இலங்கையில பிடிச்ச சாப்பாடு என்ன சாப்பாடு? sri lanka டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
உங்க அம்மா கையில சமைச்சு சாப்பிட்றதுல உனக்கு ஏதோ எந்தெந்த சாப்பாடு பிடிக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பார்வையாலே 100 பேச்சு, வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு, போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குது ரெண்டு ஜீவனே, ஏதோ மோகம் ஏதோ தாகம்.
உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு மெலடி சாங் பாடணும், இல்லாட்டி பாடுறதுக்கான ஆசைகள் எல்லாம் இருக்குதா?
அவ என் காதல் ராணி ஓ அணிச்சம்பு மேனே, அடிமுட்டா பயலும் அவளை பார்த்தா உடனே அவ ஞானே.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் கூட இருக்காரு ஒரு மிக முக்கியமான ஒரு சிறந்த ஒரு பாடகர். இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிற பல பாடல்களை பாடிருக்கக்கூடிய ஃபோக் மாலி Anthony Daasan அண்ணா அவர்கள் எங்களோட இணைந்திருக்கார். ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்,
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நான் காட்டிடுவா?
பரவாயில்ல, நீங்க போட்டுங்க, உங்களுக்கு அதான் அழகு.
உங்களுக்கு இந்த கண்ணாடியே அதான் இதான் கூட அந்த ஒரு ட்ரேட்மார்க் மாதிரியே இருக்குது. இது வந்து நீங்களா உருவாக்கிக்கிட்டீங்க?
ஷோவில் போடுறதுக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். இப்போ நிறைய ஒரு 100 பேரில் வந்து ஒரு 40 பேர் வண்ட வண்டியாக கழுவி ஊற்றினாலும் இந்த 60 பேர் உற்சாகப்படுத்துகிறாங்கல்ல, நல்லா இருக்குது, இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு. அதனால் அவங்கள நான் இது பண்ணணும்ல, அதுக்காக மாட்டிக்கிறது.
அதான் வித்தியாசமா இருக்கு. எங்க இது வந்து எடுத்தீங்க?
சென்னையில் தான் இதெல்லாம்.
ம்,
இது மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இப்போ அந்த நார்மலாக போடுற கண்ணாடி எனக்கு போட்டாலும் ஒரு மாதிரி தெரியும். இதுன்னா கொஞ்சம் ஃபோக் மார்லி அப்படிங்கிறதுக்கு ஒரு பிராண்டாக இருக்குல்ல, அதுக்காக டிஃப்ரெண்ட்டான கிளாஸாக தேடி போடுறது.
தனிச்சு தெரியும். ஓகே. இப்போ நாங்கள் முதலாவது விஷயம், இப்போ எல்லாருமே வாயில முணுமுணுத்துட்டு இருக்கிறாங்க சவதீகா. சரி, அந்த அந்த பாட்டுக்கான சான்ஸ் எப்படி உங்களுக்கு வந்துச்சு? தலைக்கு பாடி இருக்கிறீங்க, முக்கியமான விஷயம்.
உண்மையிலேயே வாழ்க்கையிலே இது ஒரு முக்கியமான பாடல். ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்து ஆசையோடு காத்துக்கிட்டு இருந்த ஒரு பாடல். அனி சார் வந்து எப்போவுமே எனக்கு நல்ல நல்ல பாடல்களாக கொடுத்துருக்குறாங்க. இது எனக்கு 5வது பாட்டு.
ம் ஆ
ஆமாம், முதல் பாட்டு வந்து காக்கி சட்டையில் கட்டிக்கிட்ட சாங், அதை நான் எழுதி பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ம்
ரெண்டாவது சாங் வந்து சொடக்கு மேலே சாங்கு. மூணாவது சாங் வந்து பேட்டையில் ஆக கல்யாணம்.
ம்
நாலாவது சாங் வந்து திப்பட்டப்பம். இது 5வது சாங்கு சவுதிக்கா.
சரி அனீஸ், கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
6ஆ பெருகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து 6 வரணும்னு.
உங்கள்ட்ட அந்த வைப் இருக்கு. நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, உங்க கூட எப்பவுமே வைஃபும் வைபும் எப்பவுமே இருப்பாங்க.
ரெண்டுல ஏதோ ஒன்று இருப்பாங்க. ஒன்று வைப்பு இருக்கும், வைப்பு இருக்கும். வைப்பு இல்லாத இடத்துல எப்பவுமே வைப்போட இருப்பேன், அவ்வளோதான்.
ரிஹர்சல்ஸ் எல்லாம் இது பார்க்கும்போது அந்த வைப் வந்து ரொம்ப அந்த பாசிட்டிவான உங்களோட எனர்ஜி தான் எங்களுக்கு வந்து, எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த மியூசிக் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து அதை இது கொடுக்குது. இந்த பாட்டெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது ஸ்டூடியோ போயிருவீங்களா, இல்லாட்டி வந்து நீங்க வேற ஸ்டூடியோவில் பாடி அனிருத்துக்கு அவங்களுக்கெல்லாம் அனுப்புவீங்களா? என்ன மாதிரி அந்த ப்ரோசஸ் இருக்கும்?
ஸ்டுடியோ பார்த்தா இப்போ அனிசார்னா அனிசார் ஸ்டுடியோ, இமான் சார்னா இமான் சார் ஸ்டுடியோ, அது மாதிரி அது பெரிய மியூசிக் டேரக்டர்லாம் அவங்க தனித்தனியாக ஸ்டுடியோ வச்சுருக்காங்க, அதில் போய் பாடுவோம்.
ஆ
மற்றபடி அப்கமிங் மியூசிக் டைரக்டர், சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா ப்ராப்பராக ஸ்டுடியோஸ் அங்கே நிறையா இருக்குது, அந்த மாதிரி ஸ்டுடியோவில் போய் பண்ணுவாங்க.
ம்
சில இது அதர் கண்ட்ரி சாங்ஸ்கள் வந்து அங்கேருந்து முடிஞ்சால் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு போவாங்க ஸ்டுடியோ பார்த்து. அப்படி இல்லை அப்படின்னா அங்கேருந்து ட்ராக் அனுப்பி விட்ருவாங்க. நான் என்னோடய ஸ்டுடியோ இருக்குது, அதில் பாடி அனுப்பி விட்ருவேன்.
ம் ஓகே. ஒரு நாட்டுப்புற கலைஞன் இன்றைக்கு வந்து tamil சினிமாவில் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடகர். இந்த இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கடவுளுடைய அனுகரகம், மக்களுடைய ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். நான் என்கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. செய்கிறத திறன்பட செய்வோம். ஒரு எப்படி சொல்கிறது, நான் இப்போ தான் வந்து ஊதியம்லாம் தன்னால் கடவுள் கொடுக்குறாங்க. அப்போல்லாம் ஊதியம் எதிர்பார்க்காம தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். எப்போவுமே நம்மளுடைய படைப்புகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். மக்களை சந்தோஷப்படுத்தணும், அதை சிரிக்க வச்சோ சிந்திக்க வச்சோ ரசிக்க வச்சோ ஏதோ ஒன்று செய்யணும். நம்ம சுமக்கிற நம்மளை வழி நடத்துகிற அந்த கலைமுகள் என்ன சொல்கிறாங்களோ அந்த பாதையில் நடக்கணும், அவ்வளவுதான். வேற ஒன்று.
எங்களுக்காக நீங்கள் முதல் முதலாக பாடின சினிமா பாட்டில் ஒரு சில வரிகள் பாடிக்கொள்வாங்க.
மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கைய உன் கூந்தலுக்குள்ள மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மீனுக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்ட தான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
இந்த பாட்டு எல்லாருமே வந்து வந்த போது நினைச்சது கருணாஸ் தான் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அது நீங்கள் பாடின அப்படின்றது ரீசெண்டாக தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சான்ஸ் எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
இன்னும் நிறைய பேர் தெரியாதவங்களும் இருக்கிறாங்க.
நீங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கிறீங்க அதில்
ஆமாம், இன்னும் இது வரைக்கும் நான் தான் பண்ணேன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க கருணாசனுடைய வாய்ஸ் தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
எல்லாரும்.
சான்ஸு 2005 2006 வந்து சென்னை சங்கமத்துக்கு வந்து சின்ன பொண்ணு அக்கா அவங்க ஹஸ்பண்ட் என்னை கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்
இப்போ காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் தான் கருணாசனை நான் முதல் முறையாக சந்திக்கிறேன். அங்கே ஒரு டீம் இந்த ஜனவரி ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ போய் பார்த்துட்டு செம்ம உற்சாகமாக செம்ம ஹாப்பியாக அந்த ஷோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு வருஷம் ஃபுல்லாக அண்ணன்ட்ட ஃபாலோ பண்ணி எனக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கண்ணே சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வருஷம் சென்று இந்த திண்டுக்கல் சாருக்கு வாய்ப்பு கிடைச்சி ட்ராக்கு பாட்ட தான் போனேன்.
ம்
போய் ட்ராக்கு பாடினேன். மியூசிக் டைரக்டர் தீனா சார், அவர் தான் மியூசிக் டைரக்டர்.
ம்
அவர் யதார்த்தமாக சொன்னார், கருணா இந்த ஒரிஜினல் வாய்ஸும் நல்லா இருக்குது, தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். பெருந்தன்மையாக அன்னைக்கு கருணா சாரை ஒத்துக்கிட்டு அவர் இன்னைக்கு என்னை பாட வச்சதுனால இன்னைக்கு திரைக்கலைஞனாக இருந்த நான் திரைக்கலைஞனாக ஆகியிருக்கேன்.
ம்.
நான் நன்றி சின்ன பொண்ணு அக்கா ஃபேமிலிக்கும், கருணாசனா ஃபேமிலிக்கும், தீனா சார் ஃபேமிலிக்கும், திண்டுக்கல் சார் குடும்பத்தார்களை சார்.
இப்போ நிறைய ஸ்டேஜ்லலாம், அதாவது ஊர்ல எல்லாம் போய் நிறைய மேடைகள்ல பாடியிருப்பீங்க நாட்டுப்புற பாட்டு. இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் வருதுதான், நீங்க அதையும் பாடிக்கொண்டிருக்கிறீங்களா? அதுக்கு நேரம் கிடைக்குதா உங்களுக்கு?
மெயினே அதானே, நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ பாடணும், பாடிக்கிட்டே இருக்கணும். எதுவுமே இல்லாட்டாலும் நான் பாட்டுக்கு பாடிக்கிட்டு திரிவேன், அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் நிகழ்ச்சி லைவ் நிகழ்ச்சிலாம் நிறையா போயிட்டுருக்கேன்.
ம்
எதுவுமே ஒதுக்குறதில்ல. நான் ஒதுக்கி இருக்கிறது என்னென்னா, நம்ம முன்னாடி நான் ஆரம்பத்தில் கரகாட்ட கலையில் வளர்ந்தவன்.
ம்.
இப்போ அதை போய் பண்ண முடியாது. உடம்புல சத்து வேணும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பெரிய ஒரு முயற்சி. நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 6 மணி வரைக்கும் நம்ம எனர்ஜி கொடுக்கணும். அந்தளவுக்கு இப்போ நம்மளால் கொடுக்க முடியுமா என்னென்னு தெரியல.
இருக்கும்.
ரெண்டாவது நம்ம இருக்கிற இடம் வரை இங்கேருந்து மறுபடியும் அதுக்கு போக முடியாது. இல்லைன்னா வேண்டுதலுக்காக போய் ஏதாச்சும் ஒரு ஊரில் செய்யலாம்
ஆ,
அந்த ஆசைக்கு. ஆனால் முழு நேரமும் அதில் இறங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. மற்றபடி பாடுறது என்னோட மூச்சு மாதிரி.
எங்களுக்காக ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடு.
தந்தானா தந்தானா வந்தேனுன்னா வாரேனுன்னாலா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா. உடக்கர ஓரத்தில உனக்காக காத்து இருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஓடக்கர ஓரத்துல உனக்காக காத்து இருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். இதான் என்னுடைய முதல் பாடல்.
ஆ, சூப்பர்ண்ணே. அதாவது நீங்க வந்து உங்களோட பழகும்போது, நாங்க வந்து நேற்றுல இருந்து பழகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கிட்ட இருந்தாலே ஒரு அந்த வைப் தான், அந்த பாசிட்டிவ் வைப். எதை கேட்டாலும் முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. சில நேரத்துல நாங்க ஒரு லெவலுக்கு போன பிறகு சின்னத்துல அது தலைக்கு மேல வந்துடும் அப்படின்னு இருக்கும். ஆனா இப்போவுமே வரைக்கும் அந்த இதாவே இருக்கிறீங்களே, டவுன் டு எர்த்தாவே.
நம்ம வளர்ந்த விதம் அப்படிதான், வேற தெரியாது நம்மளுக்கு. என்ன செய்ய சரியா
எத்தனை பாட்டு எத்தனை தடவை கேட்டாலும் பாட சொன்னா பாடிட்டே இருப்பீங்க.
அதை கேட்கறது அவங்களுக்கு எவ்வளோ ஹேபிட்டோ அது மாதிரி பாடுறது என்னுடைய ஹேபிட்.
ரொம்ப
சந்தோஷம். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் அப்படிங்கிறது மாதிரி. அதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம்.
ரொம்ப சந்தோஷம். இமான் சாருக்கு பாடணும் ஏதாவது ஒரு பாட்டு எங்களுக்கு.
அடியே அடியே இவளே, அடிய வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே என்ன வேணான்னு சொல்லிட்டு பறந்தவளே, பொண்ணுகளை எல்லாம் குத்தம் சொல்ல மாட்டேன், நீ மட்டும்தான் மோசம், நீ இல்லாம போனா ஆகிடுவ வீணா வாடி எனக்கோசம், அரைக்கி ஒன்ன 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 மறக்க சர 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 சரக்க மொத மொத முறை ஊத்தி குடிச்சேன், கிறுக்கி ஒன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வெடிச்ச, அடியே அடியே இவளே அடிய வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே.
Super sir. இப்போ நிறைய புது, இப்போ ஒரு பாடகராக இருக்கும்போது அவங்க முதல் எஸ்பிபி சாராக இருக்கட்டும், யேசுதாஸ் சாராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த மனோ கார்த்திக், அவங்க எல்லாமே அவங்களுக்குண்டு ஒரு செட் ஆஃப் சாங்ஸ் இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்தால் ஒரு பாட்டு பாடி அதோடய ஒரு சான்ஸ் முடிஞ்சுது. இன்னொருத்தங்க போட்டிக்கு வந்துடுறாங்க. நிறைய ரியாலிட்டி ஷோஸ், இந்த சூப்பர் சிங்கர், சரிகமபா மாதிரியான ரியாலிட்டி ஷோஸ்லாம் இருக்குது. அந்த ரியாலிட்டி ஷோஸ்லேருந்து வரவங்களை வச்சு பாடி முடிச்சிடுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நிறைய நல்ல முத்தான பாடகர்களுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லாமல் போயிட்டு இருக்கு. இது
இது இருக்கணும், அது இருக்கணும், எல்லா அதாவது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதுதான் திறமையான கலைஞர்கள் வந்து கண்டிப்பாக வெளியில் வந்து ஆகணும். என்னை கேட்டால் அந்த நெருப்பில் வந்து சின்ன நெருப்பு பெரிய நெருப்பு கிடையாது, நெருப்புனா நெருப்பு தான்.
எல்லாமே இருக்குதான்.
அதனால் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை பேர் வந்துட்டு காணாமல் போயிட்டு இருக்கிற இந்த ஒரு இதில் கிட்டத்தட்ட திண்டுக்கல் சாருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது, 10 12 15 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் நம்ம நிலைச்சு நிற்கிறதே இந்த கடவுளுடைய ஆசீர்வாதம், மக்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகமும். அதுதான். மற்றபடி இவங்களோட நம்மளும் வந்து நிற்கிறோமே கரண்டில் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை. இன்னும் நிறைய பேரை நான் வரவேற்கிறேன். ஸோ மீடியா, சோசியல் மீடியாவோட அருமை தெரியாத கலைஞர்களையும் இழுத்துட்டு வந்து அவங்கள வெளியில் காட்டணும் அப்படின்னு ஒரு ஃபோக் மார்லி ரெக்கார்ட்ஸ்னு ரெக்கார்ட் லேபில் உருவாக்கி நான் வாய்ப்பு தேடி அலையும் போது எனக்கு எந்தெந்த வாய்ப்புலாம் கிடைக்கலையோ அது மாதிரி எனக்கு பின்னாடி உள்ள தலைமுறைகளுக்கு இருக்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம்னு ஒரு மியூசிக் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு.
சூப்பர்,
அதனால் ஒரு மனநிறைவான ஒரு
வாழ்த்துக்கள். ஓகே, பல இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டோடையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ராட்டி ஆதித்தன் மாதிரியான ஆட்கள் தான். ஸோ அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அது அந்த அதாவது இலங்கையிலையும் நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, இங்கேயும் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், தாங்களும் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸாக இருக்கட்டும், இல்லாட்டி அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து இப்போ இந்த முறை நான் வந்திருக்கும்போது கூட இங்கேருந்து ஒரு 4-5 கலைஞர்களுடைய பயோடேட்டா எடுத்துகிட்டு தான் போகிறேன், முடிஞ்சதை உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு.
ம் ம்
என்னுடைய ஆசையே அதுதான். இப்போ நான் ரட்டியோட வந்து இப்போ ரட்டி டென்மார்க்கில் இருக்காப்புல, அவர் இப்போ அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு கூட நான் வர்றேன், சரிங்களா. ரெட்டி மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவில் நான் இருந்துக்கிட்டு அங்கேருந்து இலங்கையோட கொலாபரேஷன், இங்கே உள்ள மியூசிஷியன், நாட்டு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனோட collaboration, India to Malaysia, India to Singapore, India to London, India to America, India to Australia, அப்படி இந்தியா டு கனடா, இன்னும் உலகம் முழுதும் நம்ம tamil இசை எங்கெங்கெல்லாம் விரவி கிடக்குதோ அவங்க எல்லாரோடையும் கொலாபரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இந்த போக்மாலி ரெக்கார்ட்ஸோடைய நோக்கமும் அதுதான். மண்ணின் கலையை வளர்க்கணும், நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சார விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிற வேலையை கலாச்சார தூதுவனாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இலங்கையில் இருக்கிற கலைஞர்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? அதாவது முயற்சி செய்து கொண்டிருக்கிற கலைஞர்கள்.
இலங்கையில் இருக்கிற கலைஞர்கள் மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும் கலைஞர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவை பணிவும் துணிவும் இரண்டும் தேவை. பொறுமை ரொம்ப முக்கியம், பயிற்சியும் முயற்சியும் ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி தோத்துட்டோமே அப்படின்னு விரக்தியாகி உக்காந்துடாம ஓராயிரம் முறை தோலுங்க, தோத்துப்போங்க, கவலை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வெற்றி வரும்ல, அந்த வெற்றி தான் வலிமையான வெற்றியாக இருக்கும், நிரந்தரமான வெற்றியாக இருக்கும். அதனால எத்தனை முறை வேணாலும் தடுக்கி விழுங்க, எந்திரிச்சு நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, பயிற்சி பண்ணி ஜெயிச்சு வாங்க அப்படிங்கிறது தான் மனசில் ரொம்ப பொறுமை முக்கியம். அதை விட நம்ம மட்டும் வளர்ந்தா போதும் அப்படின்னு நினைக்காம மற்றவங்களையும் சேர்ந்து வளர்க்கணும். ஏன்னா தனி மரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசையாகாது. நம்ம இசையை சொல்ல போகிறோங்கிறப்ப எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொடுத்தோம்னா அந்த சந்தோஷம், ஒரு கூட்டு குடும்பத்தில் என்ன சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி இசையை கூட்டாக சேர்ந்து பண்ணோம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
Super sir. இப்போ நீங்கள் ஒரு நாட்டுப்புற கலைஞன், ஃபோக் சாங்ஸ் அதிகமாக பாடிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு மெலடி சாங் பாடணும், இல்லாட்டி பாடுறதுக்கான ஆசைகள் எல்லாம் இருக்குதா? எங்களுக்கு மேலே ஒரு ராஜா பாட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ரஹ்மான் பாட்டாக இருக்கலாம். உங்களோட வாய்ஸில் ஒரு மெலடி சாங் கேட்க ஆசையாக இருக்குது.
அந்த நானே மெலடி சாங் இப்போ என்னோட சேனலில் நிறையா ரிலீஸ் பண்ணிட்டு வரேன். மெலடி நான் பாடியிருக்கிறேன்னா சினிமாலே பாடியிருக்கிறேன். இப்போ அந்த அவ என் காதல் ராணி ஓ அனுச்சம்பு மேனே அடிமுட்டா பயலும் அவளை பார்த்தா உடனே அவ ஞானே, அவனை தீல மத்தியில நின்னுக்கிட்டான் இந்த புள்ள என்னோட புத்தியில புத்தால இந்த புள்ள நானும் நானும் சொல்ல போக்கு நான் இருந்தும் இல்லை லவ் பண்ணுறேன், ஓ லவ் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன், இந்த இப்படி ஒரு பாட்டு பண்ணியிருக்கிறேன். அடிமானே மானே உறவன நினைச்சேனே உன்னைத்தானே நானே என் உசுருக்குள் ஒழிச்சேனே, சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, இது ஒரு ஒரு வகை மெலடி. ஒத்தையில நிக்கிறேண்டி உனப்பில் கத்துறேண்டி, அடியே அழகே உன் அருமை தெரியாம அலைஞ்சேன் திரிஞ்சேன் நான் தலகால் புரியாம பட்டேன் புத்தி கெட்டேன் பேச்ச கேட்காம, இப்படியும் பாடியிருக்கேன். ராஜா சார் மெலடிலாம் அதெல்லாம் கேட்டு தானே நான் வந்து இப்போ நான் எனக்கு இசையே தெரியாது. நான் இப்போ 4 படம் மியூசிக் பண்ணியிருக்கேன், ஒரு கிட்டத்தட்ட பல நூறு பாடல்களை வந்து கம்போஸ் பண்ணியிருக்கேன், பாடியிருக்கேன். அப்படிங்கிறப்ப அது எல்லாமே அங்கே கிடைச்ச இதுதானே.
ராஜா சார் பாட்டு ஏதாவது ரெண்டு பாட்டு எங்களுக்காக.
பார்வையாலே 100 பேச்சு வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு, பார்வையாலே 100 பேச்சு வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு, போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குது ரெண்டு ஜீவனே, ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வர நினைக்கலையே ஆசை வித முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே. எத்தனை பாட்டு அவர் பாட்டு திடீர்னு கேட்டால் வாயில் வந்து பாடிட்டு அவ்வளவுதான். அதான் எனக்கு அவர் தான் காட்பாதர்.
Super sir. ஸ்ரீலங்காவில் இப்போ வந்திருக்கிறீங்க. இலங்கையில பிடிச்ச சாப்பாடு என்ன சாப்பாடு? sri lanka டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
உங்க அம்மா கையில சமைச்சு சாப்பிட்றதுல உனக்கு ஏதோ எந்தெந்த சாப்பாடு பிடிக்கும்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
அம்மா கையில சாப்பிட்றதே அது தவம் தானே. இந்த மாதிரி இலங்கை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர். நான் நன்றி கடன் பட்டிருக்கிற ஊர், நான் பண்ண வேண்டிய ஊர், சந்தோஷப்படுத்த வேண்டிய ஊர். என் கலை பயணத்தில் இது ஒரு முக்கிய அங்கம். மற்றபடி உணவுன்னு சொல்ல போனால் எனக்கு இங்கே உள்ள கைப்பக்குவம், இங்கே உள்ள இயற்கை காற்று, இந்த இயற்கை உணவுகள் எல்லாமே கடவுளுடைய பூமின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா வளங்களையும் இங்கே கடவுள் வச்சிருக்கிறாங்க. அதை விட இங்கே உள்ள மக்கள் உலகம் முழுதும் விரிஞ்சு நான் போய் பார்த்துருக்கேன். எல்லா நாட்டிலையும் நம்ம sri lanka சேர்ந்து என்னை பிள்ளையாக தான் பார்த்துட்ருக்காங்க. அதை நான் எனக்கும் தெரியும், என் டீமுக்கும் தெரியும், என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியும். எல்லா ஊர்லேயும் எனக்கு சொந்தம் இருக்காங்க நம்ம sri lanka.
Thank you, thank you. எப்போவுமே உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சிட்டே இருக்கு என் மக்கள்கிட்ட இருந்து.
நன்றி நன்றி.
சரி, இப்போ வந்து கடைசியா எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்குற ஒரு பாட்டு சாவதிகா.
அமலல பாகை கிசா அமலல பாகை கிசா கம்பா கம்பா எத்தா கம்பா கம்பா ஏய் மரியாச்சு எக்கோ மரியாச்சு கிசால கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுலதான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துலதான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா உன்ன ஒருத்தி புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியா. சவதீக்கா சவதீக்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீக்கா சவதீக்கா எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா.
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் உங்களோட பேசுனதுக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். Shakthi TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் அன்பையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறந்துடாம ஃபாலோவர்ஸ் நேயர்கள் Shakthi TV சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லாஸ்ட்டில் அந்த பெல் ஐக்கன் டச் பண்ணுங்க. என்ன மாதிரி கலையும் கலைஞர்களையும் வளரும் கலைஞர்களையும் எதிர்கால கலைஞர்களையும் முன்னாள் கலைஞர்களையும் கலை கலாச்சாரங்களை எல்லாத்தையும் வளர்க்குறதுல அவங்களோட பங்கெடுத்திருக்காங்க. வாழ்த்துங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.
தேங்க்யூண்ணா. ட்ரிங்கை குடிங்க.